நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எண்ணெய் குளியல். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுடைய மருத்துவ பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைக்கி எண்ணெய் குளியலை மாற்று வழி மருத்துவர்கள் ஸ்டூபிட்னு சொல்கிறாங்க. முட்டாள்தனமான செயல், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன பயன் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னன்னா, இதை எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, எண்ணெயை தலையில் தேய்ச்சி அது குளிச்சு சாக்கடைக்கு தானே போகுது, அதையே நீங்கள் உணவாக உள்ளுக்கு எடுத்தால் நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில் பூசுறதுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி முடியோட வேர்க்கால் வழியாக உடம்புக்குள்ளே இப்போ பாருங்கள், ஹேர் டை அடிக்கிறாங்க. ஹேர் டை அடித்தவங்களுக்கு அலர்ஜி ஆகுதில்ல, வெளியில் தானே பூசுனாங்க, அப்போ அது மனிதனை பாதிக்குதா இல்லையா? அது மாதிரி தான் முடியோட வேர்க்கால் வழியாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த எண்ணெய் குளியல் நிறைய மருத்துவ பலன்கள் கொடுக்குது. இப்போ பாருங்கள், இந்தியா வந்து மிதவெட்ப மண்டல நாடு. அதாவது 6 விதமான பருவ காலம் இருக்குது. இந்த 6 விதமான பருவ காலத்துலேயும் நம்ம மனித உடல் உஷ்ணம் அடையுது. அப்போ உஷ்ணம் அடையும் போது அந்த உஷ்ணத்தை சமநிலைப்படுத்துறதுக்காக தமிழருடைய வாழ்வியல் முறையில் எண்ணெய் குளியல்ன்றதை வச்சுருக்கிறாங்க. ஆண்கள் வந்து புதன்கிழமை சனிக்கிழமையும் பெண்கள் செவ்வாய் வெள்ளியும் குளிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எண்ணெய் குளியல் ஸ்நான விதின்னே சித்தர்கள் ஒரு குறிப்பிட்டு வச்சுருக்கிறாங்க. ஸ்நான விதி, அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்றது இன்றைக்கி நம்ம மரபை விட்டு வெளியில் போனதுனால இன்றைக்கி வந்த நோய்கள் சொல்ல முடியாத நோய்கள். கணை நோய் 16ன்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. உஷ்ணத்தினால உண்டாகக்கூடிய நோய் 16 நோய் என்னென்னு பார்ப்போம். மைக்ரேன், ஒரு பக்க தலைவலி, சைனஸ், அடுக்கு தும்மல், ரன்னிங் நோஸ், புழுதி ஒத்துக்காது, ஒட்டடை ஒத்துக்காது, டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லிடுவாங்க. சைனஸ், இந்த ரெண்டு கண்ண கதுப்புகள்லையும் புருவத்துக்கு மேலேயும் வலி இருக்கும் இந்த சைனஸ். நாசல் பாலிப், மூக்கில் சதை அடைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெர்டிகோன்னு சொல்லக்கூடிய சர்விக்கல் ஸ்பாண்டலிட்டிஸ், கழுத்தெலும்பு தேய்மானம்னு சொல்லிடுறாங்க இந்த மாற்று வழி மருத்துவர்கள். கழுத்தெலும்புலாம் தேயாதுங்க, தேயாத எலும்புகளை தான் இறைவன் படைச்சிருக்கிறான். இந்த கழுத்தெலும்பு தேய்மானம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னா, எலும்புகளுக்கு இடையே உள்ள பசை வத்தி போகுது. வத்தி போகும்போது எலும்புகள் இந்த சர்விக்கல் போன் அழுத்தப்படும் போது ரத்த ஓட்டம் தடைபடுது. ரத்த ஓட்டம் தடைபடும் போது முன்னாடி குனிஞ்சா மயக்கம், திரும்பினா மயக்கம், படுத்து ஏஞ்சா மயக்கம் வர்றது. இதுக்கு பேர் வெர்டிகோ. அதுக்கப்புறம் பாருங்கள், கேஸ்ட்ரிசிட்டிஸ், பள்ளத்தில் வரக்கூடிய வலி, கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு உப்பிக்கிறது, நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம், இந்த வாயு மேலே ஏறி செஸ்ட் பெயின் மாதிரி வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா L4 L5 disc problem, முதுகெலும்பில் வரக்கூடிய வலி. அந்த எலும்பு அங்கேயும் எலும்பு தேய்மானம்லாம் கிடையாது, பசை வத்தி போகுது, லிகமெண்ட் வத்தி போகுது. அந்த எலும்புகளை அழுத்தப்படும் போது இந்த மோட்டார் நர்வுன்னு சொல்லக்கூடிய சயாட்டிகா, இந்த தொட நரம்பு உள்ளே பிடிச்சி இழுத்த மாதிரி வலிக்கும், சயாட்டிகா பெயின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற இடத்துல சதை துருத்திக்கிட்டு வர்றது, பைல்ஸு, பிஸ்டுலா, ஃபிஷர்ஸ், கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்கிறது. இந்த அப்புறம் பிசிஓடி, பெண்களாக இருந்தாங்கன்னா நீர்க்கட்டி பிரச்சனை.
ஆண்களுக்கு வரக்கூடிய புரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட், PSA, சதையடைப்பு, இதுக்கெல்லாம் காரணம் இந்த உஷ்ணம்தான். இவ்வளோ நோய்கள் இன்னைக்கு, இவ்வளோ நலமனைகளும் இவ்வளவு மாற்று வழி மருத்துவர்களும் இந்த நாட்டில் பாருங்கள், ஆயிரக்கணக்கான மருத்துவ முறை இருக்குது. ஒரு மருத்துவ முறை, ரெண்டு மருத்துவ முறை இல்லை. நோயை தொட்டு சரி பண்ணுறதற்கு, பார்த்து சரி பண்ணுறதற்கு, வார்த்தையால் சொல்லி சரி பண்ணுறதற்கு, தொடாமல் சரி பண்ணுறதற்கு, மூலிகை மூலியமாக சரி பண்ணுறதற்கு, பிளானட் ரேடியேஷனை வச்சு சரி பண்ணுறதற்கு, கற்களை வச்சு கலர் கலர் கல் இருக்குது பாருங்கள், கல்லை வச்சு செய்யக்கூடிய மருத்துவம் இருக்குது. கதிர்வீச்சை கொண்டு, அதாவது இந்த ஒளி சிகிச்சைன்னு சொல்லுவாங்க, நிற சிகிச்சை இருக்குது, ரிஃப்ளெக்ஸாலஜி இருக்குது, அக்குபஞ்சர் இருக்குது. நீங்கள் சொல்ல முடியாத, வாயால் நீங்கள் அளவிடவே முடியாத ஆயிரக்கணக்கான மருத்துவ முறை இருந்தும் அந்நிய நாட்டிலேருந்து வந்த இந்த மருத்துவத்தை, இந்த மாற்று வழி மருத்துவத்தை தான் நம்ம தீர்வுன்னு நம்புகிறோம். இதில் தான் தீர்வு இருக்குன்னு நம்புகிறோம். அப்போ அந்த மருத்துவத்தை நம்ம புறக்கணிக்க வேண்டாம். அந்த மருத்துவத்திலையும் சில சிறப்பான விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னா ஆபத்து கால மருத்துவம். அதை எப்போ பயன்படுத்தணுன்றதை அந்த தருணத்தில் மட்டும் நம்ம பயன்படுத்துவோம். மற்ற நேரங்களில் நோய் சிறிதளவு இருக்கும்போதோ, நோய்க்கான காரணம் தெரியாத போதோ, இதெல்லாம் சரியான முறையில் டயக்னோஸ் பண்ணி ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே நூல்களில் பதிவிட்டு வச்சுருக்கிறாங்க. இதுக்கு ஆண்டும் இதுவும் தெரியாது. ஏன்னா இது இறைவன் புறத்துலேருந்து வந்தது. அதனால தான் அந்த மருத்துவத்திற்கு வயசு தெரியவே தெரியாது யாருக்கும். மனிதன் முதற் மனிதன் கொண்டு இருக்குது இந்த மருத்துவம். அதனால் இந்த மருத்துவத்தில் இல்லாத விஷயம் கிடையாது. அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல நான் சொன்ன மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வெறும் பச்சை எண்ணெய் தேய்ச்சி எந்த புண்ணியமும் இல்லை. பச்சை எண்ணெய் தேய்க்கிறதுனால எந்த பலனும் அளிக்க போகிறதில்ல, அந்த உஷ்ணம் குறைய போகிறதில்ல. எண்ணெய் தேய்ச்சி நான் குளிச்சுட்டு தாங்க இருக்கேன், ஆனால் அந்த நோய் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு இந்த நோய் இருக்குன்னா நீங்கள் வெறும் பச்சை எண்ணெயை தேய்ச்சி குளிப்பீங்க. ஒரு விஷயத்தை அரைக்குறையாக செய்கிறது. அப்போ எப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்காங்க சொல்கிறாங்கன்னா, செக்கிலான நல்லெண்ணெய், 3 பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் ஓமம், 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கசகசா. இந்த 7 பொருளையும் நல்லெண்ணெயில் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். புதன்கிழமை சனிக்கிழமை ஆண்களும் செவ்வாய் வெள்ளி பெண்களும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளித்தாதான் அந்த சூடு அடங்கும். இப்போ நான் சொன்ன இந்த கணை நோய் 16ன்னு சித்தர்கள் சொன்னக்கூடிய இந்த 16 நோயும் இந்த எண்ணெய் குளியல் மூலிமா விரட்ட முடியும். அப்போ நம்ம மரபை விட்டு போன இந்த மருத்துவத்துக்கு என்ன காரணம் பாருங்களா? இங்கே பாருங்க, எண்ணெய் குளியல் வந்து இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் செய்கிறாங்கன்னு இல்லை. இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினர்களாக இருந்தாலும் எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். ஏன்னா இது மண் சார்ந்த வாழ்வியல் முறை. அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல கூட நம்ம வேறு வேறு காரணங்களை காட்ட வேண்டாம். கண்டிப்பாக எல்லா மதத்தினரும் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க.
நோய் வந்து மதம் பார்க்காது. அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. கண்டிப்பாக இந்த நான் சொன்ன மாதிரி என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. தடுக்கப்பட்ட காரியங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்பொழுது செய்யக்கூடாத காரியங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, பகல் உறக்கம். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பகலில் தூங்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அசைவ உணவு, அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தான் நம்ம ஆளுங்க வந்து அசைவ உணவு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு கணவன் மனைவி தொடர்பு, இந்த மூணு காரியமும் உடம்புல உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். எண்ணெய் தேய்ச்சி குளித்த உடனேயே நீங்கள் பகல் உறக்கம் செஞ்சீங்கன்னா உடம்புல இருக்க அந்த சூடு கண் வழியாக தான் வெளியேறும். கபால சூடுன்னு சொல்லுவாங்க. தலையில் இருக்கக்கூடிய சூடு கண் வழியாக ரிலீஸ் ஆகும். அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நம்ம தூங்கிட்டோம்னா இந்த கண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணிய நரம்புகள், மைக்ரோ நர்வ்ஸ் எல்லாமே உஷ்ணத்தினால பாதிக்கப்படும். நீங்கள் பகலில் தூங்குனீங்கனாலே பாருங்கள், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு கண்ணு செவந்து போகும். அப்போ இந்த உஷ்ணத்தினால கண் நரம்புகள் உஷ்ணத்தை வெளிப்படுத்துறதுக்கு பதிலாக தலையில் இருக்க உஷ்ணம் மண்டைக்குள்ளேயே உள்ளே தங்கிடும். அதே மாதிரி அசைவ உணவு சாப்பிட்டா என்ன ஆகும்? அசைவ உணவு உடம்புக்கு சூடு, உடலில் இருக்க சூட்டை கிளப்புற குறைக்கிறதுக்கு பதிலாக இன்னும் உஷ்ணத்தை தூண்டி விடும். அதே மாதிரி கணவன் மனைவி தாம்பத்தியம், எண்ணெய் தேய்ச்சி குளித்த உட பிறகு உடம்புல சூட்டை கழிக்கணும். தாம்பத்தியம் அது அசுத்த உஷ்ணம்னு சொல்லுவாங்க, சுத்த உஷ்ணம் கிடையாது. அப்போ அந்த அசுத்த உஷ்ணம் உடம்புல அதிகரிக்கும், காமக்கணல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மூணு காரியத்தை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு நம்ம செய்யாமல் இருந்தோம்னா உடம்புல இருக்க சூடு முழுமையாக வெளியேறும். அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு இவ்வளோ முறை இருக்குது. இந்த முறைகள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சு. பள்ளிக்கூடங்களில் இதெல்லாம் இங்கே பாருங்கள், உணவு சம்பந்தமான விஷயங்கள் பதார்த்த குண சிந்தாமணியில் இருக்குன்னு சொன்னேன். வாழ்வியல் முறைகளெல்லாம் சொல்லி கொடுக்கக்கூடிய எத்தனையோ சிந்தாமணி நூல்கள், எத்தனையோ நூல்கள் இருக்குது, அற்புதமான நூல்கள்லாம் இருக்குது. அந்த நூல்களில் உள்ள நல்ல விஷயங்கள், மனிதன் நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கும் அறத்தோடு வாழ்வதற்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பழைய நூல்களில் இருக்குது. அதையெல்லாம் பள்ளிக்கூட பாடத்திட்டங்களில் கொண்டு வந்து சேர்க்கும்போது தான் நம்மளுடைய வாழ்வியல் முறை சரிப்படுத்த முடியும். எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம், நோயில்லா சமுதாயம் வாழ்வோம். நன்றி நண்பர்களே.